இந்த பூமாரி பிள்ளை வீட்ல இருந்து ஒரு வகை சோறும் தின்னூல. எது கேட்டாலும் வேண்டாம் வேண்டாங்கு. என்ன நினைச்சுக்கிட்டு இப்படி இருக்காளோ என்னதோ தெரியல. சோற வைக்க சொன்னேன், வச்சாளோ என்னதோ.
லட்சுமி அக்கா, ஏ லட்சுமி அக்கா.
தலை மேல செமடு இருக்கு, திரும்ப முடியாது. எதுவா இருந்தாலும் என் முன்னால வந்து நில்லு.
ஸ்டாப், கொஞ்சம் நில்லுங்க.
என்ன வள்ளி, உன் வீட்ல இருந்து ஏதோ களவாண்டுட்டு வந்த மாதிரி நிக்க வைக்கியா நடு ரோட்ல?
எப்ப பார்த்தாலும் தாய் கிழவிக்கு கோவம் மட்டும் மூக்கு மேல வந்துரும். பாருங்க, ஒரு நல்ல விஷயம் பேசுறதுக்கு தான் கூப்பிட்டேன். வீட்டுக்கு வாருங்க.
சரி, நீ முன்னால நடந்து போ, நான் பின்னால வாரேன்.
அதெல்லாம் முடியாது தாய் கிழவி. நீ முன்னால போனா நான் பின்னால வரேன். உதர்வ தாரேன், நீ ஓரமாட்டு போடி.
ரோடு ஏன் உன் அப்பன் வீட்டு சொத்தா? நான் எதுக்கு ஓரமா போகணும்?
மீன் வாங்கினாலா லட்சுமி அக்கா?
ஆமா, 50 ரூபாய்க்கு சாலை வாங்கி கழுவி எல்லாம் கூட்டுப்படுத்தி கொடுத்துட்டு வந்தேன் பாத்துக்க. இந்த பூமாரி வீட்டுல இருந்தா. சின்னவ எங்க இருக்காளோ தெரியல, ஆடு மாடு மேய்க்க போயிருப்பா. பூமாரி சோற பார்த்தாளா கறிய பார்த்தாளானே தெரியல. வர வர மூஞ்சி ஒரு சைஸாட்டே இருக்கு. என்ன ஆச்சோ ஏதாச்சோ தெரியல.
சரி, அதெல்லாம் ஒண்ணும் இருக்காது. வீட்டுக்கு போவோம். வீட்டுல இருந்து கொஞ்சம் விலாவரியா பேசுவோம். எதுவா இருந்தாலும் உங்கள்கிட்ட கேட்டுட்டு தானே முடிவெடுக்கணும்.
எக்கா, எவ்வளவு நேரமா நடந்துகிட்டே இருக்கோம்க்கா. கொஞ்ச நேரம் இந்த வரப்புல இருப்போமா? சரி, எனக்கும் ஒரு மாதிரி காலு கடுத்துக்கிட்டு தான் இருக்குது. எள்ளு போல நேரம் இருந்து பேசிட்டு போவோம். ஏக்கா இருங்கக்கா, நின்னுகிட்டு இருக்கிறியே. இப்படி வயலாங்கரையெல்லாம் இருந்து பேசி நண்டு பிடிச்சி விளையாடி ரொம்ப நாள் ஆச்சு பத்தியா? ஆமாக்கா, இப்ப எல்லாம் நீங்க வெளியே வர மாட்டேங்கிறிய. நான் அப்படி ஓரம் வந்து கூட ஏதாவது பேசிக்கிட்டு அப்படியே போயிருவேன் பாத்துடுங்க. எனக்கா மோனை 10ஆம் கிளாஸ் பாஸ் பண்ண வைக்கிறதுக்குள்ள நான் பெரும் பாடாவிரும் போல இருக்கு. எக்கா, எக்கா. என்ன ரங்கநாயகி, நீ காலையில இருந்தே ஒரு மாதிரி எக்கா எக்காங்க, ஒன்னும் சொல்ல மாட்டேங்க. என்ன விஷயம்? எக்கா, ஊர்ல எல்லாம் ஒரு மாதிரி அரசல் புரசலா பேசிட்டு இருக்காவக்கா. ஊர்ல பேசிட்டு இருக்காவளா? என்ன விஷயம்? எக்கா, நம்ம லட்சுமி அக்காளுக மொவ இருக்கால பூமாரி. ஆமா, பூமாரிக்கு என்ன? நீங்களும் ரெண்டு பொம்பளை பிள்ளைகள பெத்து வச்சிருக்கிறியக்கா. உங்க பிள்ளைகள் படபடன்னு பேசுமே தவிர இப்படிப்பட்ட பிள்ளைகள் இல்ல பாத்துடுங்க. நேத்தைக்கு நான் என் மோனை டியூஷனுக்கு கொண்டு விட போயிட்டு இருக்கேன். ஒரு வளர்ந்த ஒரு பயலுகிட்ட நின்னு நடு ரோட்ல நின்னு சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்காக்கா. என்னன்னு நான் கிட்ட போய் கேட்டதுக்கு, அது யாரையோ தேடி வந்தாவ அப்படின்னு சொல்லி அப்படியே மாத்திட்டு ஓடிட்டு பாத்துடுங்க. அப்படியா? நீயும் கண்டியோ? ஏன், நீயும் கண்டியாக்கும்? அவ வீட்டுக்கு பின்னால ஒரு பனை மரத்து தோப்பு இருக்குல்ல, அதுல வந்து நின்னு எப்ப பார்த்தாலும் யாருக்கிட்டயோ போன் பண்ணி ரகசியமா பேசியாளாம். 24 மணிக்கூறும் போன் பேசிக்கிட்டு தான் இருக்கியாளாம். பார்க்கவே எல்லாரும் ஒரு மாதிரி சொல்லியாவ. லட்சுமி அக்காளுக்கு இந்த விஷயம் தெரியுமோ தெரியாதோ தெரியலையே. நம்மள நாய்க்கு அஞ்சாறு அறுப்பறுப்பாவ. அவிய பிள்ளைய இப்படி விட்டு வச்சிட்டு இருக்காவ பாத்தியலா? என்ன சுந்தரி சொல்லியா? நீ சொல்லியது உண்மையா?
ஏக்கா, நாங்க என்ன பொய்யாக்கா சொல்லுவோம்? நீங்க லட்சுமி அக்காளுக்கு கூட உள்ளவிய தானே. இப்ப நாங்க ஏதாவது போய் பேசணும்னு வைங்க, உடனே ஒண்ணு விளக்கமாறு எடுத்து அடிச்சு விடுவோம்பாவ, இல்ல சாணியை தூக்கி கலக்கி ஊத்திடுவோம்னுவாவ. நீங்கன்னா கொஞ்சம் பார்த்து எடுத்து பேசுவீங்களாக்கா? கொஞ்சம் சொல்லப்படாதா? ஆ ரங்கநாயகி, லட்சுமிக பிள்ளைகள் கை குழந்தைகளா இருக்கும்போதே நாம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அந்த பிள்ளைகள் எதுவுமே தாயிட்ட அது வேணும் இது வேணும்னு கேட்காது. அதே நேரத்துல நம்ம பிள்ளைனா அதை வாங்கித்தா இதை வாங்கித்தா அதை கொண்டா இதை கொண்டான்னு இருக்க விடாது. ஆனா அந்த பிள்ளைகள் அப்படி கிடையாது பாத்துக்க. அது டாக்டர் படிப்பு ஒரு 5 வருஷம் 6 வருஷம் சேர்ந்து படிச்சிருக்கியாவளா, அது பிறகு இனி இப்போ மாறி மாறி ஒவ்வொரு பிள்ளைகளும் வேற வேற இடத்துக்கு போயிரும். அதனால ரொம்ப வருஷமா பேசி பழகுனவியல பிரியிறோமேன்னு மாறி மாறி இந்த ஃப்ரெண்ட்ஸ் மெசேஜ் அனுப்பியது, போட்டோ எடுத்து போடுறது இப்படி செய்துட்டு இருக்காளுவ. எனக்கு வீட்டுல அந்த தொந்தரவு தான். இல்ல அக்கா, அப்படி இல்ல அக்கா, அது வேற இது வேறக்கா. நிறைய பேரு அந்த குட்டி எப்பயும் சோகமா இருந்து அழியத பார்த்திருக்காவளாம். கூப்பிட்டா காது கேட்காத மாதிரி போவான், ஒளிச்சு ஒளிச்சு நின்று பேசியாளாம். ஏக்கா, அப்படி உங்க பிள்ளைகள நாங்க பார்க்கலக்கா. என்னதோ பிரச்சனை இருக்கு, லட்சுமி அக்காளுக்கு தெரியாம இருக்குது. என்ன யாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த லட்சுமி அக்காளுக்கு பிள்ளைகளை பாதுகாக்கணும்லாக்கா. எனக்கும் ஒரு மாதிரிதான் இருக்கு. என்னட்டே ரெண்டு மூணு பேர் சொல்லிட்டாவ, நம்ம அப்படி இல்லைன்னுட்டாதான் சொல்லியது. அது மட்டும் இல்ல, நம்ம ஊர் ஆளோடையும் தெரியும்ல, ஒண்ணு சொல்லதுக்கு முன்னால பத்தாட்டு சொல்லுவாவ. ஏக்கா, பிறகு அன்னைக்கு நான் ஒரு சம்பந்தம் கொண்டு போனேன்க்கா, என்ன யாச்சி யாச்சி வரட்டி விட்டுட்டாவ தெரியுமா? ஏக்கா, அங்க இருங்க லட்சுமி அக்காளும் வள்ளியும் வாராவ. சரி, அவ வரட்டு, இத பத்தி யாரும் பேசக்கூடாதானே. லட்சுமி அக்கா, புல்லு பறிச்சுட்டா வாரியா? நெல்லு அறுவடை பண்ணிட்டு வாரேன்டி, நீயும் வாரியா? லட்சுமி அக்காளுக்கு குசும்ப பாருங்க அக்கா. லட்சுமி வா, லட்சுமி பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, வந்து இரு, கொஞ்ச நேரம் இருந்து பேசிட்டு போவோம். மைனி வீட்டுக்கு போன மைனி, பூமாரிக்கிட்ட சோறையும் கறியும் பாத்துக்கன்னு சொல்லிட்டு வந்தேன். அவ செய்தாலோ செய்யலையோ, என்ன கண்டிஷன்ல இருக்குன்னு வீட்டுல போய் பார்த்தாதான் தெரியும். அதான் போற மைனி, இதே சோறு தின்ன வருவாவல்ல. எக்கா, ஒரு 5 நிமிஷம் இருந்து பேசிட்டு தான் போவோங்க, இருங்க.
ஆமா, தலையில இருக்க அந்த தங்க புதையல முதல்ல கீழே இறக்கி வைங்க.
இது புல்லு கிட்ட தொளிக்குள்ள தூக்கி போட்டு விடாத, மாடு தின்னாது.
உங்களை மாதிரி தானே இருக்கும் உங்க மாடும். கீழே இருங்க லட்சுமி அக்கா. எப்போ?
லட்சுமி அக்கா, கீழே இருங்கக்கா, உங்கள்ட்ட கொஞ்சம் பேசணும். என்ன பேசணும்? சரிக்கா. லட்சுமி அக்கா, பூமாரிக்கு உடம்பு சரியில்லையா என்னக்கா? ஒரு மாதிரி தெரியா? ஆமா, என்ன ஆச்சுனே தெரியல இந்த குட்டிக்கு. என்ன சொன்னாலும் ஒரு மூணு நாலு நேரம் திரும்ப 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 கூப்பிட்டாதான் என்னம்மான்னு கேக்கியா. என்ன ஆச்சோ ஏதாச்சோ தெரியல, ரூமை பூட்டிக்கிட்டு உறங்க.
கிட்ட போனாக்கி எந்திரிச்சு போறா. பாதி ராத்திரில முழிச்சு பார்த்தா அவளை காணையில. என்ன ஆச்சுன்னே தெரியல மைனி. பியா ஏதாவது பிடிச்சிருக்கோ? ராத்திரி நேரம் வெளியே போவாத போவாதன்னு சொன்னப்ப கேட்காம அங்கேயும் இங்கேயும் போனா. என்னத்தையோ தெரியல, ஒரே ஓத்திரமா இருக்கு பார்த்துடுங்க. ஒருவேளை ஓத்திர கூறா இருக்குமோ?
நாலு முடி, உன்னால பயங்கர பிரச்சனையா இருக்கு. சத்தம் போடாம இரு கொஞ்ச நேரம். ஏன் பத்தக்கா, ஏன்னா ஒரு ஆள் ஒரு துப்பு சொன்னாவ பார்த்துடுங்க. அதை நான் உங்கள்கிட்ட சொல்லுவேன், சரியா ரைட்டா தப்பான்னு நீங்க என்கிட்ட சொல்லணும்.
சொன்னாதானே தெரியும்.
இல்லக்கா, நான் ஒரு பையனை பத்தி சொல்லுவேன். அவன் நல்ல பையனா கெட்ட பையனான்னு நீங்க தான்க்கா சொல்லணும்.
அதென்ன சக்க பழமா சூந்து பார்த்து நல்லா இருக்கோ ஐயமா இருக்கோன்னு பாக்கிறதுக்கு? அதெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு வாழ்ந்து பார்த்தாதான் தெரியும்.
நீங்க சொல்லுதும் சரியாதான் இருக்கும்.
யாருக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கிறியா? எந்த பையல பத்தி?
ஏக்கா, தாசன் கண்ட்ராக்க பத்தி நீங்க என்ன நினைக்குதியா?
அவரு தங்கமான மனுஷன்டி. அஞ்சோ பத்தோ கடன்னு போய் கேட்டாக்கி உடனே எடுத்து தருவாரு. திரும்ப கேட்கவும் மாட்டாரு. நம்ம என்னைக்கு கொடுத்தாலும் சந்தோஷமா வாங்கிடுவாரு. ஆமா, அவருக்கா பொண்ணு பார்த்துட்டு தெரியா? எப்போ தோளுக்கு மேல வளர்ந்த பயல வச்சுட்டு ரெண்டாம் தாரமாட்டு இப்பமா அவர் பொண்ணு கெட்ட போறாரு.
அடச்சி வாய மூடு.
பின்ன எதுக்கு நீ இப்ப சொன்ன? அவ ஏதோ சொல்ல வரல, சொல்ல விடுங்க. லட்சுமி அக்கா, இப்ப இவ சொன்ன பிறகுதான் எனக்கு ஓர்ம வந்து பார்த்துடுங்க. அவருக்கு மோவன் நல்ல ஒரு கவர்மெண்ட் உத்தியோகம், நல்ல பையனா நல்ல பையன், தங்கமான பையன். என் மோவன் கூட அங்கதான்க்கா டியூஷன் படிக்கியான். நல்ல பையன் பார்த்துடுங்க. அந்த பையனுக்கு உங்க பிள்ளைய கேட்டா எப்படிக்கா? வாய கொஞ்சம் மூடு. திடுதிப்புன்னுட்டு ஒரு பையனை காட்டி இவனை கல்யாணம் பண்ணுன்னு சொன்னாக்கி எந்த பொண்ணு தான் ஒத்துக்கிடுவா? ஏன் லட்சுமி, அந்த பையன் நல்ல பையன் தானே, அந்த பையனுக்கு என்ன குறைச்சலு? இப்ப என்ன உனக்கு அந்த பையனை அப்படியே உன் பிள்ளை கெட்டி வேணா சொன்னாவ? சும்மா கேட்க தானே செய்யாவ? அதான் பேசிக்கிட்டு தானே இருக்கியோ, அதுக்குள்ளால இவ்வளவு கோவமா உங்களுக்கு? இப்ப நான் என்னத்தை கேட்டுட்டேன், நீ இப்படி சத்தம் போடியாவ? அதான் சும்மா கோவப்படணும்னுட்டு எதுக்காவது கோவப்பட்டுட்டு இருக்காதுங்க.
லட்சுமி அக்கா, உங்க பிள்ளைக்கு ஒன்னும் அவனை கேட்கல. அந்த பையன் அரசாங்க வேலையில இருக்கான். அவனுக்கு போட்டி போட்டு சம்மந்தம் எல்லாம் கொடுக்க வருவாவ. சும்மா உங்க அபிப்பிராயம் என்னன்னு கேட்டிருந்த, அதுக்கு இப்படியா கோவப்படுவியா?
அவனுக்கெல்லாம் இப்ப அரசாங்க வேலை இருக்கிறதுக்கு அங்க இங்கன்னு போட்டி போட்டுட்டுலாம் போவ. ஆனா அந்த பையன் யாரையும் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கானா. என்ன காரணமா இருக்கும்? பையன் யாரையும் லவ் பண்ணியானா இருக்குமோ? ஆமா, லவ் பண்ணாக்கி என்ன அவ அப்பா சேத்தா வைக்க மாட்டாரு. சும்மா இரு, அப்படி உண்டுன்னு அவன் என்னைக்கோ சொல்லியிருப்பான்ல.
லட்சுமி அக்கா, வேணும்னா நான் கேட்டு பாக்கட்டாக்கா அவியல்ட்ட?
அது பெரிய இடம் இல்லையா நெட்டவள்ளி?
ஏக்கா, உங்க பிள்ளைக்கு என்னக்கா குறைச்சலு? பணம் இல்லைன்னாலும் குணம் இருக்கும் இல்லையா? நீங்க உங்களுக்கு விருப்பம்னா ஒரு வார்த்தை சொல்லுங்க. பூமாரிட்ட இதை பத்தி பேசாண்டாம். நான் வேணும்னா அவள்கிட்ட கேட்டு பார்த்து நீங்க கேட்டீங்கன்னு ஒன்றும் சொல்ல மாட்டேன். சும்மா ஒரு ஆளை விட்டு இப்படி ஒரு துப்பு இருக்குன்னு சொல்லுவேன். அவிய சரின்னு சொன்னா மேற்கொண்டு பேசுவோம். இல்லைன்னாக்கி அந்தால விட்டுருவோம். ஆ, எப்படி?
அவிய பெரிய இடம் வள்ளி. வீட்டுல என்ன நிலைமையோ நானும் நேரம் போனது தெரியாம இருந்துட்டேன். அவிய சோறு தின்ன வருவாவ, நான் போயிட்டு வரேன். பிறகு பேசுவோம் வள்ளி.
கண்டியா திடுதிப்புன்னு எப்படி கோவப்பட்டுட்டாவ? நம்ம என்ன அவிய பிள்ளை கெட்டதா செய்ய போறோம்?
நாலு முடி, உன் திருவாய கொஞ்சம் மூடிட்டு பேசாம இருக்கணும்.
சரி, வாயை மூடிட்டேன், மேற்கொண்டு வேற ஏதாவது சொல்லு.
அக்கா, நம்ம இப்ப எல்லாரும் போறோம், கண்ட்ராக்டர்கிட்ட கேக்கியோம், அவரை ஓகே பண்ண வைக்கியோம். பூமாரிக்கு சீக்கிரத்துல கல்யாணத்தை பண்ணி வைக்க போறோம்.
ஏட்டி வள்ளி, ஒருவேளை அந்த பிள்ளை கூட படிக்க டாக்டர் பையனை யாரையாவது காதலிச்சிருந்தாக்கி என்னட்டி நடக்கும்? அதானே ஊர்ல எல்லாரும் அப்படித்தானே பேசிட்டு இருக்காவ.
நாலு முடி.
அம்மா, வாயை மூடிட்டேம்மா. சத்தம் காட்டாம இருந்துக்கிடணும். அப்புறம் நம்மளுக்கும் நாலு முடி நிலைமை தான். இப்படிதான் எனக்கு குடும்பத்துல எனக்கு அண்ணனுக்கு லட்சுமிய பார்த்தாவ. லட்சுமிக்கு அப்பாய்க்கும் விருப்பம், எங்க குடும்பத்துல எல்லாருக்கும் சம்மதம். ஆனா லட்சுமிக்கும் சம்மதம் தான். மாறி என்ன எங்க அண்ணனுக்கு சம்மதம் இல்ல. கடைசி என்னாச்சு? கல்யாண நேரத்துல எங்க அண்ணன் அம்போன்னு விட்டுட்டு போயிட்டான். இல்லைன்னா இன்னைக்கு லட்சுமி வாழக்கூடிய வாழ்க்கையே வேறதான். யார் யாருக்கு தலையில என்ன எழுதியிருக்கோ அதானக்கா நடக்கும்.
சரி நாலு முடி, இன்னையில இருந்து களத்துல இறங்குவோம், சரியா?
சரி, ஓகே, டன். இது நேத்தைக்கு நம்ம டியூஷன்ல சில்ட்ரன்ஸ் டே வச்சாவல்ல, எவ்வளவு அழகா இருந்து பத்தியா? தங்கங்களே, நாளைய தலைவர்களே, நம் தாத்தா காந்தி, மாமா நேரு.
பூமாரி, உங்க அக்கா ஏன் தலை தெறிக்க ஓடி வரா?
அதானே, அவ என்னத்துங்க வாரா? இல்லாட்டி எக்கா எங்க போறா? எடி, நான் ஒரு இடமும் போவேல. எனக்கு தெரு முனை வரைக்கும் போனோம், ஒரு சாதனம் வாங்கணும், அதான் போயிட்டு இருக்கேன். என்ன சாதனம் வாங்கணும்? கொண்டா, நான் வாங்கிட்டு வரேன். அம்மா உன்னை சோறு தானே பார்க்க சொன்னாவ, நீ சோறையும் கறியும் பார்க்கவே இல்ல. நான் மட்டும் வந்து பார்க்கலன்னாக்கி சோறு இப்ப கரிஞ்சிருக்கும். நீ வளர்க்க நாய்க்கு கூட வச்ச முடியாம ஆவிருக்கும். அப்புறம் விடுவியா மாட்டியா? நான் போட்டு. இது பூமாரி அக்கா, நான் வேணா கடையில போய் வாங்கி தரேன் டி. ஒரு ரூபா மட்டும் தா, நாங்க முட்டாய் வாங்கி ரெண்டு பேரும் பாதி பப்பாதி எடுத்துக்கிடுவோம். எக்கா, யாருட்டி அது?
பூமாரி, வீட்டுக்கு போ.
சும்மா இரு சுபி, உன் வேலையை பார்த்துட்டு நீ போ.
பூமாரி, சொன்னா கேளு பூமாரி, வீட்டுக்கு போன்னு சொல்லு.
தங்கச்சி, வீடு திறந்திருந்து பூச்சை மீனை தட்டி போட்டு தின்றோம். வீட்டுக்கு போ, நான் இப்ப வாரேன். சீக்கிரம் வந்துரு, இல்லைன்னா அம்மாட்ட சொல்லிருப்பேன்.
பூமாரி, இப்ப எதுக்காக நீ அந்த பயலை கண்டு பயந்துட்டு இருக்கா? அது அவனுக்கு லட்சணம் தான் தெரியும்ல. அப்புறம் திரும்ப திரும்ப எதுக்கு அவன்கிட்ட நீ போய் பேசிட்டு நிக்கா?
சுபி, நீங்க எல்லாம் சொல்ல சொல்ல கேட்காம நான் தெரியாம அவன்கிட்ட பழகிட்டேன். அவன் ரொம்ப கெட்டவனா இருக்கா சுபி. ஏதோ ஒரு போட்டோவை வச்சுக்கிட்டு அவன் போட்டோ என் போட்டோயும் சேர்த்து வச்சு என்ன மிரட்டிட்டு இருக்கான். நான் அவன் கூப்பிட்ட நேரம் எல்லாம் அவன்கிட்ட ஃபோன் பண்ணி பேசலைனாக்கி வீட்டுக்கு வந்து எல்லார்ட்டையும் காட்டிடுவேன்னு சொல்லியான்.
காட்டட்டு, காட்டுனா காட்டட்டு.
என்ன சுபி, சொல்லியா நீ?
சரி, அதான் இப்ப எல்லாரும் எல்லாருக்கும் போட்டோ வச்சு என்னதெல்லாம் உருவாக்கியாவ. நீ சும்மா இரு, நம்ம அப்படி ஏதாவது சொல்லிக்கிடலாம். நீ எதுக்குட்டி கவலைப்படியா? வீட்டுக்கு போ.
சுபி, எங்க அம்மா அதை பார்த்தாவனா செத்தே போயிருவாவ சுபி.
நாங்க எல்லாம் இருக்கோம்லாட்டி, உன்னை அப்படி விடுவோமா நாங்க? ஆ, தைரியமா இரு. அவன் இனி ஃபோன் பண்ணா எடுக்காத. மீறி என்ன செஞ்சிருவான், ஊருக்கு வருவான், அப்போ பார்த்துக்கிடலாம். நீ சும்மா இரு. நீ இப்படி பயந்து பயந்து போக போக அவன் தலைக்கு மேலே தான் ஏறுவான். நீ கொஞ்சம் பேசாம இரு, போ, வீட்டுக்கு போ. ஆ, நான் எல்லாம் இருக்கேன்ல, என்ன நடந்தாலும் எனக்கு சொல்லு.
சரி சுபி. ஆமா, எவ்வளவு தைரியமா இருக்கக்கூடிய ஆளு நீ. ஒரு தடவை நீ அப்படி சொல்லி பாரு. மீறி அவன் ஏதாவது சொன்னான்னு வை, மீறி வந்தால் வை, அவனை செவ்வளையில ஒட்ட அடி. அவரு சோழியெல்லாம் முடிச்சிரியே.
சரி போ.
என் கூட வா, எவன் வாரான்னு நான் பாக்குறேன்.